அனைவருக்கும் வணக்கம். இது ஒரு சிம்பிளான ஒர்க் தாங்க, உங்களை யார் வேணாலும் செஞ்சிடலாம். இந்த இடத்துல பாருங்கள், பைப்பு உடஞ்சிருக்குன்னு அவங்களே ஒரு coupling வாங்கி ஒட்டியிருக்காங்க ஒன் இன்ச்சு பைப்பில். ஆனால் இருந்தாலும் அந்த coupling ஒட்டின இடத்துல லீக் ஆகுது. இது எதனால் லீக் ஆகுது, இது எப்படி ஒட்டணும் என்பதை அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த வீடியோ முழுக்க பாருங்கள். எப்பவுமே இந்த மாதிரி பைப்பில் பெயிண்ட் பண்ண பைப்பில் நீங்கள் coupling ஒட்டுறப்போ புது சொல்யூஷன் யூஸ் பண்ணணும். பழைய சொல்யூஷன் நீங்கள் யூஸ் பண்ணிங்கன்னா அதில் வந்து நல்லா வந்து சொல்யூஷன் வந்து பிடிக்காது. அதே போல் வந்து இந்த பழைய பைப்பில் வந்து நீங்கள் கட் பண்ணி ஒட்டுறப்போ அந்த பெயிண்ட்டை லைட்டாக என்ன பண்ணணும், சுரண்டிக்கணும். ஆக்ஷா பிளேடு போட்டு கொஞ்சம் சுரண்டிங்கன்னா உங்களுக்கு வந்து ஒட்டுறப்போ நல்லா க்ரிப்பாக பிடிக்கும். அதே போல் வந்து இப்போ வெட்டின பார்த்தீங்களா பைப்பு, பழைய பைப்பு, அதில் coupling இருந்துச்சு பாருங்கள், ஷார்ட் coupling. அது போல் ஷார்ட் coupling வந்து யூஸ் பண்ணக்கூடாது, லாங் coupling தான் நீங்கள் யூஸ் பண்ணணும். ஒரு சில இடத்துல வந்து அந்த ஷார்ட் coupling வந்து ஓகே ஆகிடும். ஆனால் இது போல் பெயிண்ட் பண்ண பைப்பில் நீங்கள் லாங் coupling ஓட்டினீங்கன்னா உங்களுக்கு வந்து லீக் ஆகிறதுக்கு அதிகமாக வாய்ப்பே கிடையாது. அதே போல் நாளடைவில் என்ன ஆகும்னா ஷார்ட் coupling பைப் வந்து யாருன்னா ஆட்டினாங்கன்னா டக்குன்னு லீக் ஆக ஆரம்பிச்சிடும். அதே லாங் coupling போட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து லீக் ஆகிறதுக்கு அதிக வாய்ப்பு கிடையாது. அதனால் நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா இது போல் பைப்பு உடஞ்ச இடத்துல நீங்கள் ஒட்டுறப்போ லாங் கப்ளிங்கும் புது சொல்யூஷனும் யூஸ் பண்ணிங்க. அப்படி யூஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து மறுபடியும் எந்த விதமான லீக்கேஜும் வராது. இந்த வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப நன்றிங்க. நிறைய பேர் என்னுடைய சேனலில் இந்த மாதிரி வீடியோ பார்க்குறீங்க. தயவு செய்து எல்லோரும் என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்காகவே இந்த வேலைகள்லாம் எடுத்து போடுறேன். நன்றிங்க.